வணக்கம் நேயர்களே, டாக்டர் CK Nandagopal அவரோட யூடியூப் சேனலை உங்களை எல்லாரையும் அன்புடன் வரவேற்கிறோம்.
ரஷ்யன்ஸ் இருக்காங்க. இன்றைக்கி குவாண்டம் பயாலஜியில் வருது அது. ரஷ்யன்ஸ் வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறாங்க, எவ்வளோ தூரம் மனுஷனை மேலே எடுத்துன்னு போக முடியும்னு. அயனோஸ்பியர் கூட கிராஸ் ஆகல, அந்த 4 காஸ்மோனாட்ஸும் செத்துறாங்க, புல் பேக் பண்ணிடுறாங்க ராக்கெட்டை, they bring them dead.
ஓகே. ம்
அப்போ அவங்க கொடுக்குறாங்க, என்ன கொடுக்குறாங்கன்னா, நம்ம ஏர்த்துக்கு ஒரு ஜியோ மேக்னெட்டிக் ஃபீல்டு இருக்குது.
ம்
அந்த ஃபீல்டு இல்லை விட்டு தாண்டி போயிட்டீங்கன்னா எதுவுமே உயிரோடு இருக்க முடியாது. ஒரு பூச்சியோ புழுவோ பாக்டீரியாவோ செடியோ பாம்போ பல்லியோ ரெப்டைல் மனுஷனோ குரங்கோ நாய் எதுவுமே உயிரோடு இருக்கும். எந்த உயிரினத்தை அமைஞ்சாலும் செத்து போயிடும். அந்த geo magnetic field connection with living species on எர்த்தை பற்றி தான் இப்போ குவாண்டம் பயாலஜியில் படிச்சுன்னு வராங்க.
Okay, connection.
அப்போது ஒரு ஸ்பேஸ்க்கு மேலே நீ போக முடியாதுன்னா எப்படி போவ? ஒரு இங்கேருந்து ஒரு சந்திரனோட டிஸ்டன்ஸ் வந்து 2.99 lakh kilometres, close to 3 lakh, 3 லட்சம் கிலோமீட்டர்.
ம் ம்
உடம்புக்குள்ளே இருக்கிற ஒரு செல்லில் இருக்கிற ஒரு நியூக்ளியைக்குள்ளே இருக்கிற ஒரு டிஎன்ஏ எடுத்து டீகோட் பண்ணினா புரிஞ்சுதா?
புரியுது சார்.
அந்த CC ப்ளஸில் கோடிங் எழுதுறாங்கல்ல சாஃப்ட்வேருக்கு, அந்த மாதிரி அதில் இருக்கிற இன்ஃபர்மேஷனை கோடிங்காக எழுதுனா 3 லட்சம் கிலோமீட்டர் வருது ஒரு டிஎன்ஏல.
ம் ஆமாம் ஆமாம். ம்
உனக்கு பதில் சொல்கிறேன், அவங்களுக்கு எது வந்து சரி வரலையோ அதை சூடோ சயின்ஸுன்னுவாங்க.
புரியாத ஒரு விஷயத்த போலி அறிவியல்னு நாங்கள் சொல்கிறோன்ற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க.
இந்த பாருமா, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னு ஒன்று இருக்குது, ஏஐ, ஹியூமன் பிரெயின்னு ஒன்று இருக்குது. இது ரெண்டுத்தையும் நீ ஒன்றா எடுத்துற முடியாது. ஹியூமன் பிரெயினை வந்து நீ இமேஜினே பண்ண முடியாது, கற்பனையில் கூட உன்னால் அதை வந்து இது பண்ண முடியாது. ஏன்னா அது வாட்டரில் ஃபங்க்ஷன் ஆகுது. உன் கம்ப்யூட்டரில் தண்ணி பட்டால் காலி. ஸோ எதை சூடோ சயின்ஸ்? ஜாப்பனீஸ் ரிசர்ச் பண்ணுறாங்க, வாட்டரை ஃபுல் ஸ்விங்கில் ரிசர்ச் பண்ணுறாங்க. ஒவ்வொரு ஜார் வாட்டர் வைக்கிறாங்க, மியூசிக் ப்ளே பண்ணுறாங்க. இதுக்கப்புறம் அந்த வாட்டரை வந்து எக்ஸ்ரே கிறிஸ்டலோகிராஃபியில் எடுக்கிறாங்க, ஃபோட்டோஸ் எடுத்து பார்க்குறாங்க, அதில் பேட்டர்ன்ஸ் ஃபார்ம் ஆகுது.
அந்த வாட்டரில்
ராக் மியூசிக் ப்ளே பண்ணால் தனியாக, அது ஆர்கெஸ்ட்ரா மியூசிக் ப்ளே பண்ணால் அதுக்கேற்ற மாதிரி ஒரு different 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 music play பண்ணி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஜார் கணக்கெடுக்கிறாங்க, அது எடுத்து கொடுக்குறாங்க.
சான்ஸே இல்லை சார். ம்
Water is enormous material to hold மெமரின்னு அதை வந்து இவங்க சூடோ சயின்ஸுன்றாங்க. எது நம்மளால் ஏற்றுக்க முடியலையோ கண்டிஷனிங் ஃபீல்டுக்குள்ளே நீ போயிட்டீன்னா இவ்வளோ தான் ஸ்பெக்ட்ரம் ஆஃப் சயின்ஸ். இதை நீ வந்து பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்ட, இதை தாண்டி ஏதாவது ஒன்று வந்தால் நீ ரிஜெக்ட் பண்ணிவிடுவேன். அதுக்கு அவங்க வச்சிருக்கிறது சூடோ சயின்ஸ். சூடோ சயின்ஸ் கிடையாது அது.
Okay,
That is a science beyond explanation.
imagination, explanation.
அவ்வளோ பெரிய சயின்ஸ்.